பரிபூர்ணம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஒரு கப்பல் இந்த தேசத்துலேருந்து மற்றொரு தேசத்துக்கு போகுது அப்படின்னா அந்த கப்பலில் என்னென்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? கேப்டன் இருப்பார், பயணிகள் இருப்பாங்க. அவங்க ஒரு 3 மாதம் 4 மாதம் டிராவல் பண்ணுறாங்கன்னா அந்த 3 மாதம் 4 மாதம் அளவுக்கு தேவையான உணவு இருக்கும். கரெக்டாக 3 மாதத்துக்கு மட்டும் தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. ஒருவேளை ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா, ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா, எங்காவது நிற்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா அதுக்கும் தேவையான எக்ஸ்ட்ரா உணவை வச்சிருப்பாங்க. ஒருவேளை மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த கப்பலில் டாக்டர்ஸ் இருப்பாங்க, நர்ஸ் இருப்பாங்க, மருத்துவ உதவிகள் இருக்கும். உதவிக்கு தேவையா லைஃப் ஜாக்கெட் இருக்கும், எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிருப்பாங்க. எப்படியாவது உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு தேவையான அனைத்து வசதிகள் இருக்கும். அந்த கப்பல் அநேக பொருள்னால் நிரம்பி இருக்கும். அந்த நாட்டுக்கு எடுத்து போகக்கூடிய பொருள்னால் நிரம்பி இருக்கும். எப்படி அந்த கப்பல் நன்மையினால் நிரம்பி இருக்கிறதோ, அந்த கப்பலில் எந்த குறைவுமே கிடையாது. நடுவழியில் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதை இறங்கி வேலை பார்க்கறதுக்கு வேலையாட்களும் இருக்கிறாங்க. எந்த குறைவுமே இல்லாமல் எல்லாவற்றினால் நிரம்பி இருக்கிறதோ. நம்முடைய சரீரத்தை பாருங்க. இல்ல பாஸ்டர், இந்த இடத்துல ஒரு எலும்பு வந்திருந்தா கரெக்டா இருக்கும், இல்ல கண்ணு வந்து இன்னும் 2 பின்னாடி வச்சிருந்தா கரெக்டா இருக்கும்னு யார் நினைக்கிறீங்க? நம்ம நினைக்கிறதுல பாருங்க, எல்லாம் சரியா இருக்குன்னு நினைக்கிறோம். ரொம்ப பர்ஃபெக்டா பரிபூர்ணத்தினால் நிரப்பி இருக்கிறாரு, எல்லாம் கரெக்டா இருக்குது. இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சேர்க்கறதும் எதுவுமே தேவையில்லை. ஆனா இதுலயும் பியூட்டி என்ன அப்படின்னா, எங்காச்சும் அடிபட்டுருச்சுன்னா அது மறுபடியும் வளருது. ஏதாவது சதை வெட்டிருச்சுன்னா, நகை விழுந்துருச்சுன்னா மறுபடியும் வளர ஆரம்பிக்குது. இதுதான் பரிபூரணம் அப்படின்னு சொல்லப்படுது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ள இதை மாத்திக்கலாம், வேற விதமா டிசைன் பண்ணலாம் அப்படின்ற எந்த மேட்டருமே கிடையாது. எல்லாம் கம்ப்ளீட்டா இருக்கு, எல்லாம் பரிபூர்ணமா இருக்கு. ஒருவேளை நான் இழந்து போய் அவர் முன்னாடி போய் நின்னாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் வளர்ந்துரும், மறுபடியும் இது ஸ்டார்ட் ஆகும், மறுபடியும் என்னுடைய பரிபூர்ணத்திலிருந்து இதை மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணி விடுறேன் அப்படின்றார். அப்போ அந்த பிரயாணத்துக்கு தேவையான எல்லாம் அங்க இருக்குது பாருங்க. தேவையானதற்கும் அதிகமானது. அந்த பிரயாணம் வெற்றியா அமைவதற்கு, சந்தோஷமா போகிறதுக்கு எப்படி எல்லாத்தையும் கேரி பண்ணிட்டு போறாங்களோ அதுதான் ஒரு பரிபூர்ணத்துக்கு ஒரு அடையாளமா சொல்லப்படுது.